அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அந்த 4 முனிசிபாலிட்டிக்கும் ஏறத்தாழ 13 நாடுகளுக்கும், குறிப்பாக இஸ்ரேல், அமெரிக்கா இவற்றுக்கும் இடையே நடக்கக்கூடிய போர் 600வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 600வது நாளில் தலைப்புச் செய்தியாக அலங்கரித்து கொண்டிருப்பது மிக முக்கியமாக 2 செய்திகள். ஒன்று, அமெரிக்காவினுடைய ஹியூமானிட்டேரியன் எய்ட் ஃபவுண்டேஷனுடைய திருட்டுத்தனம். இது என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், உணவுப் பொருட்களை ரஃபாவுக்கு வெளியிலே காத்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் உணவு வாகனங்களில் இருந்து உணவுப் பொருட்களை கொள்ளையடித்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது ஒரு இடத்தில், அதுவும் நெட்சாரிம். இந்த நெட்சாரிமை பற்றி நமது காணொலியில் பலமுறை சொல்லி இருக்கிறோம். நெட்சாரிமில் ஒரு பகுதியில் வச்சுக்கிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன அர்த்தம்? நெட்சாரிம் பகுதிக்கு எல்லா மக்களும் வந்துவிட வேண்டும், உணவுப் பொருட்களை வாங்க வந்து விடுவார்கள். அதன் பிறகு அதை ஒரு ரவுண்டு கட்டி நீங்கள் எங்கே தான் இருக்கணும், உங்களுக்கு இங்கே உணவு கிடைக்கும், வேற எங்கேயும் போகக்கூடாது என்று நிறுத்துவது அவர்களுடைய திட்டம். ஆனால் என்ன ஆனது என்று சொன்னால், இவர்கள் கொண்டு வைத்திருந்த உணவுப் பொருட்களை மக்கள் தாங்களாகவே எடுத்துக்கொண்டு போக ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் அந்த சென்டர் ஓவர் ரன் என்று சொல்கிறார்கள். மக்கள்லாம் அதை கழிச்சு பிடிச்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இருந்த உணவை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு மீதி இருந்த அந்த எய்டு ஒர்க்கர்ஸையும் நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ யுஎன் யுனைடெட் நேஷன்ஸோடைய உருவா அதை கையில் எடுத்துக்கிட்டு இப்படி அமெரிக்காவினுடைய மிதவை துறைமுகம், அதன் வழியாக உணவு என்ற திட்டமும், அடுத்தது ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் என்ற திட்டமும் தலைகீழாக விழுந்திருக்கிறது. ரெண்டும் சதிகளின் வெளிப்பாடுதான். அடுத்தது, இஸ்ரேல் அப்பாவி மக்களை கொல்வதில் தொடர்ந்து தன்னுடைய வேலையை செய்து வருகிறது. அதில் உக்கிரமான நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு காத்திருந்த கூட்டத்தில் 11 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். உணவுப் பொருளை ஒரு இடத்துல வச்சு தாரங்கிறாங்க, அங்கே வாங்க போகிறாங்க, அந்த இடத்துல தாக்குதல் நடத்தி 11 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த மக்கள் அனைத்தையும் பொறுத்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு பங்கீடுகளில் கலந்து கொள்கிறார்கள். எத்தனை வாகனம் போனது என்பது தெரியவில்லை, ஆனால் உணவுப் பொருட்கள் உள்ளே வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. கொஞ்சம் பட்டினி சாவுகளை பற்றின செய்திகளும் வந்து கொண்டு இருக்கின்றன, அதை மறுக்க முடியாது. சில மருத்துவமனைகளில், குறிப்பாக அத்வா ஹாஸ்பிட்டல் போன்ற மருத்துவமனைகளை கம்ப்ளீட்டாக எரித்து விட்டார்கள். அதிலிருந்து சில நோயாளிகளும் காயம்பட்டிருக்கிறார்கள், சிலர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது, அல் குத்ஸ் பிரிகேட்ஸு பைத் லாகியால ஒரு பெரிய ஆம்புஷாக நடத்தியிருக்காங்க. அதில் 85 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அதே போல் அல் குத்ஸ் அல் காசம் பிரிகேட்ஸு ரஃபாவிலும் சுஜயாவிலும் கான் யூனிஸிலும் ஆம்புஷெல்லாம் நடத்தியிருக்காங்க. இதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் குறையாமல் 221 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். ஆனால் 86 பேர் நேற்று நடந்த இஸ்ரேலுடைய தாக்குதலில் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது சீஸ்ஃபயர் பற்றின ஒரு தகவல். ஹமாஸு விட்காஃபுடைய திட்டத்தை நாங்கள் ஒத்துக்கொண்டோம். 70 நாள் இடைவெளியில் 10 பேரை, 5 பேரை முதல் நாளிலும் 70வது நாளில் 5 பேரை வெளியிடுவோம். 60 70 ஆயிருக்கு. ஆனால் நிரந்தரமாக உணவுப் பொருட்கள் உடனேயே வர ஆரம்பித்து விட வேண்டும். நிரந்தரமாக போர் நிறுத்தம் காசாவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். இது எங்கள்கிட்ட வைக்கப்பட்ட கோரிக்கை. காசா அட்மினிஸ்ட்ரேஷனில் நாங்கள் இப்போதைக்கு பங்கு பெறக்கூடாது என்பதும் எங்களிடத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கை. இது அவ்வளோத்தையும் நாம் ஒத்துக்கொண்டு இருக்கிறோம். விட்காஃப் இது இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு இருக்கிறது என்று தான் சொல்கிறார். ஆனால் வெளியில் வரக்கூடிய பத்திரிகைகள், இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாம் அதை இஸ்ரேல் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லுகிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமாக யார் லேபிட் என்பவர் சொல்லியிருக்காரு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள் நெதன்யாகுகிட்ட சீரியஸாக சொல்லியிருக்கார். இவர் எப்போவுமே ஒரு பெரிய வார்த்தையை பயன்படுத்துகிறார். உன்னுடைய 2 தீவிரவாத அமைச்சர்கள், அதாவது இந்த பென்கரும் இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய சோமஸுக்கும் உனக்கு ஆதரவு தராவிட்டால் நான் தந்து உன்னுடைய மந்திரி சபையை காப்பாற்றுகிறேன், நீ பிரைம் மினிஸ்டராகவே இருக்கலாம். ஆனால் இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இஸ்ரேல் அழிவதிலிருந்தே பாதுகாப்பதற்கு, ஆகவே நீ இதை ஒத்துக்கொள் என்று சொல்லியிருக்கிறார். அது ஒரு வரப்பிரசாதமாக இப்பொழுது நெதன்யாகுவுக்கு கிடைத்திருக்கிறது. இவர் அடிக்கடி இதை சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனால் நெதன்யாகு போர் நின்னா நான் அவன் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும் என அஞ்சுவதால் அவர் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் செய்தி. ஆனால் இப்போ இந்த சீஸ்ஃபயர்ல ஹமாஸ் சொல்றதை தவிர வேற யாரையும் நம்ப முடியாது. ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொல்றாங்க, ட்ரம்ப்பையும் நம்ப முடியாது. அவர் கொண்டு வந்திருக்கிற ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் பெரிய ஃப்ராடாக தெரியுது. அடுத்தால ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாஷிங்டன்ல ஜூஸ் மியூசியத்துக்கு முன்னாடி 2 பேரை கொலை செய்தது ஒரு முஸ்லீம், இலியாஸ் ராஷித் என்ற ஒரு முஸ்லீமை கைது செய்தார்கள். ஆனால் அது false flag என்று மயாதீனும் மற்ற பத்திரிகைகளும் சொல்லுகின்றன, பொது ஊடகங்களும் சொல்லுகின்றன. அதாவது வேண்டுமென்றே 2 இஸ்ரவேலர்களை யாரோ, அதாவது அமெரிக்காவினுடைய உளவுத்துறையாக இருக்கும் பெரும்பாலும் கொலை செய்துவிட்டு அதை முஸ்லீம்கள் மீது பழியை போட்டு முஸ்லீம்கள் தீவிரவாதத்தை விட்டு இன்னும் வெளியே வரல, அவர்கள் இஸ்ரேலில் உள்ள பொதுமக்களை கொலை செய்யவில்லை என்பதெல்லாம் அவரை தீவிரவாதத்திலிருந்து வெளியேற்றவில்லை என்ற கருத்தை பதிவு செய்வதற்காக செய்ததாக செய்திகள் வருகிறது. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தான் வாலா வெப்சைட்டு நம்மளுடைய காணொலியில் சொன்னோம், அவங்க இந்த பொதுமக்களுடைய இஸ்ரேல் பொதுமக்களுடைய வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, unwilling to endanger the civilians என்று சொன்னது. அடுத்த நாள் இந்த பழியை போட்டார்கள், அது இப்போ false flag என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் பல புதிய செட்டில்மெண்ட்டுகளை கொண்டு வருவோம் சொல்லுவதன் மூலம் தொடர்ந்து அதையே சொல்லுவோம் என்று சொல்லுவதும், நேற்று இஸ்ரேலுடைய மினிஸ்ட்ரி 22 செட்டில்மெண்ட்டை புதுசாக வந்தேரிகளின் குடியிருப்பை அங்கீகரித்திருக்கிறது என்பதும், காசா கையை விட்டு போய்விடும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்ற செய்தியை சொல்கிறது. அதன் பிறகு மேற்கரையில் இருந்த பல சமுதாய தொண்டர்களை, பாலஸ்தீன முஸ்லிம் தொண்டர்களை கைது செய்திருக்கிறார்கள். நிபுலஸில் ஒரு பெரிய ரெய்டை நடத்தியிருக்காங்க. அடுத்தது அமெரிக்காவில் வரக்கூடிய தீர்ப்பு ஒன்று, வந்த தீர்ப்பு ஒன்று என்னவென்று சொன்னால், அந்த முகமது ஹாலித் என்ற ப்ரோ பாலஸ்தீனியன் டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக மாணவர்களை திரட்டியவரை வெளியேற்றுவதற்கு ட்ரம்ப் போட்ட ஆணை செல்லாது. ஏனென்று சொன்னால் அது அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியல் நிர்ணய அமைப்புக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதே போல நத்தியானு சின்பத் ஆளை நீக்கிட்டு ரோஹன் பாரை நீக்கிட்டு புதுசாக ஒரு ஆளை போட்டான், அவனுக்கு சொந்தக்காரன்லாம் ஒருத்தனை போட்டான், அதுவும் அந்த அப்பாயின்மெண்ட்டும் not in order அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டும் கொடுத்துருக்கு. இப்படி அங்கே உள்ள கோர்ட்டுகள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு எதிராக தீர்ப்பு கொடுப்பதில் கொஞ்சமும் தயங்கவில்லை. அடுத்தது ஹூத்திஸுக்கு வருவோம் என்று சொன்னால், புதிதாக பல மிசில்களை பயன்படுத்தி பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது Gulf of Aden, Arabian Sea, Tel Aviv, Jerusalem, Dead Sea இவ்வளவு ஏரியாவையும் பென்கொரியன் ஏர்போர்ட்டை தொடர்ந்து முற்றுகையின் கீழ் வைத்திருக்கிறார்கள். பதுங்கு குழியில் ஏராளமானவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், இப்போ approximately 66,000 military personnel and their families sought therapy primarily suffering from depression. 66,000 இஸ்ரேலிய இராணுவத்தினர் எது எங்களுக்கு பைத்தியக்கார மருத்துவம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்களுடைய ஃபேமிலி அதுக்காக ஒரு மனுவை போட்டிருக்கிறது. இதில் இதுவரைக்கும் அக்டோபர் 7, 2023 இதுவரைக்கும் போர்க்களத்தில் கலந்து கொண்டு சென்ற 1,00,000 பேருக்கு 2030 வரை ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம் என்ற செய்தி வந்திருக்கிறது. இதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் இப்போ காசாவுக்குள்ளால போக மாட்டேன்னு சொன்னால நேற்றும் நிறைய பேருக்கு சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அதை பொதுவான பத்திரிகைகள் என்ன எழுதுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலு தன்னுடைய இராணுவத்திடம் ரொம்ப லீனியண்டா, ரொம்ப தாராளத்தன்மையோடு தான் நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே இங்கே பலருக்கு காசாவுக்கு சண்டைக்கு போக மாட்டேன் என்று சொன்னதுக்கு சிறை தண்டனையும் கொடுத்திருக்கிறது. இப்படி இஸ்ரேலில் ஒரு பயங்கர குழப்பம் இருக்கும்போது சில மீடியாக்கள் ஹமாஸுக்குள்ளாலே குழப்பம் இருக்குன்னு ஒரு பைத்தியக்காரத்தனத்தை விற்பனை செய்தார்கள். அதை ஹமாஸு நேற்று தெளிவுபடுத்தி இருக்கிறது. எங்களுடைய அவர்கள் கூலிப்படைகள் கிடையாது, லட்சியத்துக்காக சண்டை போடுபவர்கள், பட்டினி கிடந்தும் சண்டை போடுபவர்கள், அதில் வீர மரணத்தை அடைந்து இறைவனிடம் சொர்க்கத்தை நாடுபவர்கள் தான் இங்கே போராளிகளாக இருக்கிறார்கள். பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதோட அல்குஸ் பிரிகேட்ஸ் எல்லாம் திருக்குரானை மனனம் செய்தவர்கள், நெஞ்சிலே ஏந்தியவர்கள், யாரும் எந்த குழப்பமும் இல்லாமல் நாங்கள் 12 பேரும் ஒரு கமாண்ட் கண்ட்ரோலுக்கு உட்கார்ந்து 12 குரூப்பும் ஒழுங்காக சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம் என்று தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலில் இவ்வளோ குழப்பம் இருக்குன்னு சொன்னால் அங்கேயும் குழப்பம் இருக்குன்னு உருவாக்கணுங்கிற அந்த பொய்யும் நேற்றோடு செத்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறது தவானா. அல்ஹம்துலில்லாஹ்.